அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். NDA கூட்டணியில் எங்களை இணைக்க வேண்டாம், அதிமுகவில் இணையுங்கள், ttv தினகரன் நிபந்தனை. ttv தினகரன் மற்றும் ops போன்றோர்களை NDA கூட்டணியில் இணைக்க வேண்டும். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் அவர்கள் NDA கூட்டணியில் பயணித்தவர்கள். தற்பொழுது அதிமுக வந்துவிட்டது என்பதற்காக நீண்ட காலமாக நம்மோடு பயணித்து வந்தவர்களை திடீரென கூட்டணியிலிருந்து வெளியே அனுப்புவது நியாயமில்லை. மேலும் டெல்டா மற்றும் தென் தமிழகங்களில் NDA கூட்டணி வலிமை பெற வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்றால் இவர்களது ஆதரவு அவசியம். எனவே இவர்களை கண்டிப்பாக கூட்டணியில் இணைக்க வேண்டும் என மத்திய பாஜக அரசு நயினார் நாகேந்திரனிடம் அறிவுறுத்தி இருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் முன்னாள் தலைவர் அண்ணாமலையிடம் இந்த அசைன்மெண்டை ஒப்படைத்திருந்ததாகவும் கூறப்பட்டது. அண்ணாமலையும் ttv தினகரனை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். மேலும் ops மிக விரைவில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவேன், இவர்கள் அனைவரையும் NDA கூட்டணியில் இணைத்து NDA கூட்டணியை வலிமைப்படுத்துவோம் என அண்ணாமலை அவர்களும் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் ttv தினகரன் அவர்களோ இரண்டு நாட்களுக்கு முன்பு செய்தியாளர்கள் சந்திப்பில் NDA கூட்டணியில் இணைக்க வேண்டும் என்று கூறுவதை நாங்கள் ஏற்கவில்லை. ஏற்கனவே NDA கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டோம். நாங்கள் ஒன்றும் பெரிய கட்சி இல்லை, எங்களுக்கு இரண்டே கால் சதவீதம் வாக்கு வங்கிதான் இருப்பதாக நயினார் நாகேந்திரன் அறிவித்துள்ளார். அப்படி சிறிய கட்சியாக இருக்கக்கூடிய எங்களை எதற்கு நீங்கள் அழைக்க வேண்டும்? பெரிய கட்சிகளை இணைத்துக் கொள்ள வேண்டியதுதானே. மேலும் எப்பொழுது நயினார் நாகேந்திரன் பாஜகவின் தலைமை பொறுப்பிற்கு வந்தாரோ அது முதல் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளராக மாறிவிட்டார். அதிமுக தான் பெரிய இயக்கம், இவர்களுக்காக அதிமுகவை பகைத்துக் கொள்ள முடியாது என்று கூறுகிறார். தொடர்ந்து என்னை பன்னீர்செல்வத்தை மதிக்காமல் உதாசீனப்படுத்தி வந்தார்கள். அதனால்தான் நாங்கள் தொடர்ச்சியாக இந்த கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டோம். மேலும் நாங்கள் யாரோடு கூட்டணி வைப்போம் என்பதை வரும் டிசம்பர் மாதம் நடைபெறும் மாநாட்டில்தான் அறிவிப்போம். அதன் வரையிலும் நாங்கள் எந்த கூட்டணிக்கு செல்வோம் என்பதை அறிவிக்க மாட்டோம் என தெரிவித்திருந்தார். ஆனால் நேற்று செய்தியாளர்களிடம் சந்தித்த ttv தினகரன் அவர்களோ, நாங்கள் NDA கூட்டணியில் இணைய தயாராக இல்லை, அதற்கு பதிலாக அதிமுகவில் இணையத்தான் தயாராக இருக்கிறோம். நாங்கள் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டதற்கும் காரணம் இதே பாஜக அரசுதான். நான், சசிகலா, ops தற்பொழுது செங்கோட்டையன் வரையிலும் இந்த இயக்கத்திலிருந்து நீக்கப்பட்டதற்கு முக்கிய காரணமே பாஜக தான். முதலில் பன்னீர்செல்வத்தை அதிமுகவில் இணைப்பதற்காக என்னையும் சசிகலாவையும் அதிமுகவிலிருந்து நீக்கினார்கள். பின்பு பன்னீர்செல்வத்தை அதிமுகவிலிருந்து நீக்கினார்கள். இப்பொழுது செங்கோட்டையனை நீக்கினார்கள். இவர்களின் நீக்கத்திற்கு காரணம் யார்? பாஜக அரசுதான். இவர்களே எங்களை ஒருங்கிணைக்க வேண்டும். நாங்கள் NDA கூட்டணியில் இணைய விரும்பவில்லை. எங்களை நீக்கிய அதே பாஜக எங்களை மீண்டும் அதிமுகவில் இணைக்க வேண்டும். அதிமுகவில் இணைவதுதான் எங்களது இலக்கே தவிர NDA கூட்டணியில் இணைவது எங்களது இலக்கு இல்லை என ஒரே போடாக போட்டுள்ளார். இது பாஜகவிற்கும் அதிமுகவிற்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்து வருகிறது.
அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று நீண்ட காலமாக பல தலைவர்கள் வலியுறுத்தி வருகிறார்கள். அதை எடப்பாடி பழனிச்சாமி தொடர்ந்து மறுத்து வருகிறார். மேலும் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் முடிந்தவுடனேயே Natham Viswanathan, செங்கோட்டையன், Thangamani, Velumani, C V Shanmugam, K P Anbazhagan போன்ற ஆறு முன்னாள் மூத்த அமைச்சர்கள் அதிமுகவை இணைக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமியிடம் வலியுறுத்தினார்கள். ஆனால் அதற்கு எடப்பாடி பழனிச்சாமி இணங்கவில்லை. அது முதல் தொடர்ந்து இணைக்க வேண்டும் என்று கூறினாலும் அவர் ஒப்புக்கொள்ளவில்லை. இப்படி அதிமுகவை இணைக்க வேண்டும் என்று கூறிய சி வி சண்முகமே இரண்டு நாட்களுக்கு முன்பாக விழுப்புரத்தில் அதிமுகவை இணைக்கச் சொல்வதற்கு நீங்கள் யார்? பிரிந்து போனவர்கள் அனைவரும் துரோகிகள், அதிமுகவின் தலைமை அலுவலகத்தையே இடிக்க பார்த்தவர்கள், அவர்களை இணைக்கவே மாட்டோம் என குறிப்பிட்டிருந்தார். அவரும் தற்பொழுது எடப்பாடி பழனிச்சாமி மற்றும் பாஜகவின் தீவிர விசுவாசியாக மாறிப்போனார். இதுபோன்ற சூழ்நிலையில் ttv தினகரன் எங்களை அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்று கூறியிருப்பது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எடப்பாடி பழனிச்சாமி அதிமுகவில் இவர்களை இணைத்துக் கொள்ளவே மாட்டேன், வேண்டுமென்றால் NDA கூட்டணிக்கு கொண்டு வாருங்கள், அதிலும் நாங்கள் தொகுதிகளை ஒதுக்க மாட்டோம், பாஜகவிற்கு ஒதுக்கக்கூடிய தொகுதிகளில் வேண்டுமென்றால் நீங்கள் கொடுத்து அவர்களை வைத்துக் கொள்ளுங்கள் என நிபந்தனை பெற்றுத்தான் கூட்டணிக்கே வந்தார் என்று கூறப்படுகிறது. அதுபோன்ற சூழ்நிலையில் தற்பொழுது எங்களை அதிமுகவில் இணையுங்கள் என்று கூறுவது எந்த விதத்தில் நியாயம் என்று தெரியவில்லை. ஒருவேளை வரும் தேர்தலில் NDA கூட்டணி வெற்றி பெறாது, அதிமுகவும் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வராது. தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிச்சாமி தோல்விகளைத்தான் சந்தித்து வருகிறார். இந்த தொடர் தோல்விகளினால் எடப்பாடி பழனிசாமியின் தலைமை பதவிக்கு ஆபத்து நேரிடும். அப்பொழுது மீண்டும் தலைமை பதவிக்கு நாம் வந்துவிடலாம் என்ற எண்ணத்தில் தினகரன் இருக்கலாம் என்றும் அதிமுகவினர் கூறி வருகிறார்கள். நன்றி.